Welcome to my channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பட்டு சரியில் இது போல் ஜரிகையெல்லாம் விட்டு போயிருக்கிறத எப்படி ஈஸியாக சரி பண்ணுறது அதை பற்றி பார்க்கலாம். பாருங்கள், ஃபுல்லாக இந்த பார்டரில் தான் போயிருக்கு. இது போல் இருந்ததுன்னா நம்ம எடுத்து போட்டுருவோம், தேவையில்லைன்னு சொல்லிட்டு எடுத்து போட்டுருவோம். ஸோ இனிமேட்டு இது போல் எடுத்து போட வேண்டாம். நம்ம ஈஸியாக வந்துட்டு சரி பண்ணிவிட்டு எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஒரு ஒரு சின்ன இடத்துல மட்டும் இது போல் இருந்துச்சுன்னா நீங்கள் உள்ளே வந்து அதே கலரில் பீஸ் கொடுத்து இது போல் தச்சிடலாம். பாருங்கள், இது உங்களுக்கு உங்களுக்காக நான் தச்சு காட்டியிருக்கேன். இதுவே அந்த சாரீ ஃபுல்லும் இது போல் போயிடுச்சு அப்படின்னா எப்படி வந்து தைக்கிறது அப்படின்றத பார்க்கலாம். மேக்ஸிமம் வந்து இந்த பட்டு சாரீ வந்து நம்ம எப்பயோ ஒரு டைம் தான் கட்டுவோம். ஆனால் அது ஒரு டென் இயர்ஸ் அப்படி இருந்ததுன்னா இது போல் ஜ ஜரிகையெல்லாம் போகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. பாருங்கள், ரொம்ப நல்ல ஒரு புடவை வந்துட்டு இது போல் வீணாயிடுச்சு. இந்த பார்டர் ஃபுல்லுமே வந்துட்டு ஒரு நாலஞ்சு இடத்துல வந்து இது போல் போயிருக்கு. இதுக்கு வந்துட்டு அதே கலரில் நான் ஃபால்ஸ் வந்து எடுத்திருக்கேன். ஃபால்ஸ் வந்து வச்சு முதல்ல தச்சுக்குவோம். நார்மலாக ஃபால்ஸ் எப்படி அடிப்போமோ அது போல் வந்து நம்ம பேக் சைடு வச்சு அடிச்சிடலாம். பாருங்கள், ஃபால்ஸ் வந்து தச்சுட்டேன். இப்போ வந்து ஜரிகை வந்து எந்த இடத்துல போயிருக்கோ அதை சுற்றியும் ஒரு தையல் போட்டுக்கலாம். சுற்றி தையல் போட்டும்போது அந்த ஜரிகை வந்து எக்ஸ்ட்ரா வந்து மறுபடியும் கிழியாமல் இருக்கும். அதுக்காக சுற்றி ஒரு தையல் போட்டுக்கலாம். போட்டாச்சு. அதுக்கப்புறம் இது போல் மேலே ஸ்டிச்சஸ் வந்து நீங்கள் போட்டிங்க அப்படின்னா அந்த ஜரிகை வந்து மறுபடியும் கிழியாமல் நல்லாயிருக்கும். உங்களுக்கு ஃபால்ஸ் தைக்க தெரியலன்னா நான் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஒரு லிங்க் தரேன், நீங்கள் அதில் போய் செக் பண்ணிக்கோங்க ஃபால்ஸ் எப்படி தைக்கணும்னு சொல்லிட்டு. பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. தையல் போட்ட இடமே தெரியல. நீங்கள் அதுக்கு மேட்சாக வந்து த்ரெட் போட்டிங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். பாருங்கள், மறுபடியும் வேறு இடத்துல வந்து இதே போல் போயிருக்கு. இதையும் அதே போல் தச்சிடலாம். மேக்ஸிமம் ஒரு ப பத்து வருஷம் அப்படி இருந்ததுன்னா இது போல் ஜரிகெல்லாம் போயிடும் பட்டு சரியில். ஸோ நம்ம என்ன பண்ணுவோம், அப்படியே எடுத்து போட்டுருவோம். இனிமேட்டு அதே போல் எடுத்து போடாமல் இது போல் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் ஃபங்க்ஷன் போகும்போது கட்ட முடியாது. வீட்டில் ஏதாச்சும் சின்னதாக பூஜை வைக்கிறாங்க இல்லை கோவிலுக்கு போகணும் அப்படின்னா கூட இது வந்து நம்ம கட்டும்போது ரொம்ப கிராண்டாக தெரியும்.
உங்களுக்கு சாரீ ஃபுல்லுமே வந்து இது போல் ஜரிகை போயிருந்தது அப்படின்னா அது வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. இது வந்து சும்மா ஒரு நாலஞ்சு இடத்துல போயிருக்கு, அதனால் இது போல் வந்து தச்சு யூஸ் பண்ணிக்கலாம் மறுபடியும். பாருங்கள், சுற்றி தையல் போட்டாச்சு. அடுத்து இப்படி போடலாம் தையலை. இப்போ கிராஸ் கிராஸாக போட்டிங்க அப்படின்னா அந்த ஜரிகை வந்து மறுபடியும் எடுத்துகிட்டு வராது. தச்சுட்டு அது மேலே இருக்கிற பிசுரெல்லாம் கட் பண்ணி விட்டுருங்க. இல்லைனா வேறு எதெல்லாம் மாட்டுச்சுன்னா அந்த ஜரிகை வந்து பிச்சுட்டே வந்துடும். பாருங்கள், எக்ஸ்ட்ரா பீஸ் எல்லாம் இருக்கும், அதெல்லாம் கட் பண்ணி விட்டுருங்க. பாருங்கள், தையல் போட்ட இடமே தெரியல, ரொம்ப அழகாக இருக்குது. அதுக்கு மேட்சாக நம்ம த்ரெட் போடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்களும் இனிமேட்டு உங்களோட பழைய பட்டுப்புடவையை தூக்கி போடாமல் இது போல் யூஸ்ஃபுல்லாக நீங்கள் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா என்னோடய சேனலுக்கு மறக்காமல் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாச்சும் சஜஷன் இருந்தால் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.